மியான்மர் மற்றும் அதன் அண்டை நாடான தாய்லாந்தில் கடந்த வெள்ளிக்கிழமை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ஏழு புள்ளி ஏழு ரிக்டர் அளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. மூன்றாயிரத்துக்கும் அதிகமானோர் இறந்தனர். ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். மியான்மரில் பேரழிவை ஏற்படுத்திய நிலநடுக்கத்திற்கு பிறகு ஜப்பானுக்கு மெகா நிலநடுக்கம் ஏற்பட எண்பது சதவீதம் வாய்ப்புள்ளது என அந்நாட்டு அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஜப்பான் உலகின் நிலநடுக்கங்களை அதிகம் சந்திக்கும் நாடுகளில் ஒன்று. காரணம், பசிபிக் தீவிர வளையம் எனப்படும் பூகம்ப தகட்டு சந்திப்பு பகுதியில் அமைந்திருப்பதே ஆகும். ஜப்பானில் உள்ள நங்காய் பள்ளத்தாக்கு நிலநடுக்கத்தின் மையமாக உள்ளது. இது இரட்டை பூகம்ப தகட்டுகள் சந்திக்கும் இடமாக உள்ளது. இங்கு பிலிப்பைன் கடல் தட்டும் யூரேஷிய தட்டும் மோதிக்கொள்கின்றன. இதன் காரணமாக பூமியின் உள்ளழுத்தம் அதிகரித்து ஒரு மிகப்பெரிய நிலநடுக்கம் உருவாகும் அபாயம் உள்ளது. சராசரியாக ஒவ்வொரு நூறு முதல் நூற்றி ஐம்பது வருடங்களுக்கும் இடையே இந்த பகுதி பெரிய பூகம்பங்களால் பாதிக்கப்பட்டுள்ளதாக வரலாறு சொல்கிறது. ஜப்பான் அரசு சமீபத்தில் வெளியிட்ட எச்சரிக்கையின்படி நங்காய் பள்ளத்தாக்கு பகுதியில் ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்படும் நிலை உருவாகி இருக்கிறது. இதனால் உண்டாகும் சுனாமி அலைகள் ஜப்பானின் கடற்கரை நகரங்களை தாக்கும். இது மூன்று லட்சம் இறப்புகளை உண்டாக்கும். ஒன்று புள்ளி ஐந்து டிரில்லியனுக்கும் அதிகமான பொருளாதார இழப்புகள் ஏற்படும் என ஜப்பான் அரசு எச்சரித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் எப்போது நடக்கும் என்பது குறித்த தெளிவான தகவல் இல்லை. ஆனால் விரைவில் அது நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என கூறப்பட்டுள்ளது.